கும்பம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாவதால் உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். தற்போது சுக்கிரன் மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய துளியளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அபரிவிதமான காரிய வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் அருமையாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெளிவாக மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருப்பது சிறப்பு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானத்திற்குள் மூன்றாமிடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்ப்பது உங்களுக்கு எல்லாவிதத்திலும் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய லட்சுமி யோகம் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தடை, தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நூற்று எண்பது மாதங்களுக்குப் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பணம் மலை போல் குவியப்போவது உறுதியாகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனோடு மட்டும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உறுதியாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த sukra peyarchi தருணங்களில் சுக்கிரன் சந்திரனுடைய சேர்க்கை என்பது கண்டிப்பாகவே பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் துணிச்சல், தைரியம், அபரிவிதமான தெம்பு, உத்வேகம், வீரம், விவேகம் என அனைத்தும் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் எளிய முறையில் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான புதிய வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கு புதிய கண்ணோட்டங்களோடு பல்வேறு விதங்களான பணிகளை அணுகுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து உண்டு.
பழைய கண்ணோட்டங்களை நீக்கி இது நம்மால் பண்ணவே முடியாது, இது கடினமான காரியமென்று நினைத்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு புதிய கண்ணோட்டங்களுடன் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான காரணங்களை கூறிக்கொண்டு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த பணிகளை நம்மால் செய்ய முடியாது, நமக்கு அந்த அளவுக்கு ஆற்றலில்லை என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் தற்போது அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் எளிதாக கையாண்டு நல்லபல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த தருணங்களில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் வீரத்துடனும் கனகச்சிதமாகவும் மிகச் சிறப்பாகவும் கையாளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. குடும்பத்திற்கான அத்தியாவசியமான அடிப்படையான வசதி வாய்ப்புகளையும் சுகபோகங்களையும் அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்களும் கிடைக்கும். இந்த தருணத்தில் ஆடம்பரமான விலை உயர்ந்த புதிய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழ்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை சௌகரியத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இதுவரையில் முடிக்க முடியாமல் பாதியிலேயே நின்று போயிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். வீடு கட்டுதல், புதிய வியாபாரம் அல்லது தொழில் துவங்குதல், புதிய உத்தியோகத்திற்கு மாறுதல் போன்ற பல்வேறு விதங்களான விஷயங்களுக்கான முயற்சிகள் பாதியிலேயே நின்று போய் தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த அனைத்தையும் தற்போது சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான யோகங்களும் உண்டு என்பதை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த தெளிவு பிறக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் கண்டிப்பாகவே அமைகிறது. ரகசியமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான செயல்களிலும் லாபங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய உள்ளம் புத்துணர்ச்சி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய புறத்தோற்றமும் அபரிவிதமாக பொலிவு பெறக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே அமையும்.
உங்களுடைய புறத்தோற்ற அழகில் அதிக அளவிலான கவனம் செலுத்தப் போவதால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிக அளவில் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே மிகச் சிறப்பாக அருமையாக நீங்கள் மாற்றம் அடைவது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களில் உங்களுடைய பாவனை உடைநடை போன்றவற்றை மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் சுபவிசேஷ நிகழ்வுகளின் பேச்சுவார்த்தைகளில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தடை தாமதங்கள் சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்து எறியப்பட்டு வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. அரசாங்க விஷயங்கள், அரசாங்க காரியங்கள், அரசாங்கம் சார்ந்த பணிகள், அரசாங்க சலுகைகள் போன்றவற்றில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல நன்மைகளை அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் பிரித்து நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை வாரி வழங்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு ஆண்டில் செய்ய வேண்டியதை சுமார் இருபத்தி ஐந்து முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு அம்சமாகும். எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி தருணங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிரன் மாறுபட்ட கிரகங்களோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக வாரி வழங்குவார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிர யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அதீதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்களை வாரி வழங்குவார். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்தவைகளான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக எளிய முறையில் கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான பண தன வரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார்.
நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்தில் பயணிக்கும்போது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன்தான். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருப்பவர் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகம் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு வகைகளான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக சுக்கிரன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவில் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு இரண்டு மெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகுமென்பதில் துளியளவும் சந்தேகமில்லை.